Bigg Boss Tamil சீசன்ல வந்து ஒன்பது சீசன் இப்ப வந்தாலும் நடந்து கொண்டிருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒருத்தர் மேல ரெஸ்பெக்ட், மரியாதை, இன்னொரு நபர் இப்படி கிடைக்க மாட்டாரா அப்படின்னா கண்டிப்பா ஆரி அர்ஜுனன் அவர்கள் முதலிடம். அதுலயும் பல பேருக்கு ஒரு விருப்பம் ஒன்று இருந்தது, பெண் ஆரி பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க இருந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு. பொதுவா வந்து ஆரி அவர்கள் வந்து அவருடைய நல் நடத்தைகள் தான் வெளியில வந்து ட்ரெண்டிங் ஆனது, அவரை வந்து மக்கள் கொண்டாட காரணமானது. அழுதுகிட்டோ சிம்பதி கிரியேட் பண்ணிக்கிட்டோ, கஷ்டம் இருக்கு, அது இருக்கு, வருத்தம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு, பொண்டாட்டி இருக்கு அப்படின்னு எந்த காட்டையுமே ஆரி அர்ஜுனன் அவர்கள் யூஸ் பண்ணல. ஆரி அவர்களா இருக்கட்டும், ராஜு ஜெயமோகன் அவர்களா இருக்கட்டும், ஆஹ் இவங்க எல்லாமே வந்து அந்த அழுது சீன் போட்டு அதெல்லாமே வந்து பண்ணவில்லை. ஜஸ்ட் அவங்களுடைய யூனிக்னஸ், அவங்களுடைய நேர்மை, உண்மை அவங்கள மக்கள் மத்தியில எங்கேயோ கொண்டு போய் விட்டது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த ஒரு குவாலிட்டியை யார்கிட்ட பாக்குறேன்னா கண்டிப்பா Divya Ganesh அவர்கள். சிம்பிளா நான் ஒரு விடயம் சொல்றேன், இந்த இந்த நேரத்துல இன்னும் ஒரு முப்பது நாள் இருக்கு. அப்போ இது வந்து கண்டிப்பா நான் ஒரு அஞ்சு வருஷம் Bigg Boss ரிவ்யூ பண்றேன் என்ற ரீதியில இந்த பதிவு என்னுடைய சேனல்ல இந்த சீசன்ல முக்கியமா இருக்கணும்ன்றது என்னுடைய ஒரு நோக்கம். ஆஸ் அ ரிவ்யூவரா, ஆஸ் அ சக்சஸ்ஃபுல் ரிவ்யூவரா என்னுடைய ஒரு இந்த கருத்து முக்கியம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து பல பேர் கேவலமான விடயங்கள் பண்ணி, அசிங்கமான விடயங்கள் பண்ணி, என்னடா இது அசிங்கம் அப்படின்னு பல பேர் வந்து பல மக்கள் போய் பார்த்தாங்க. இப்படின்னு நடக்குமா? உதாரணத்துக்கு விஜய் பார்வதி கவர் மேட்டர், அது அந்த கவர் மேட்டர் வந்து விஜய் பார்வதி, காமருடீன் இவங்க வந்து அந்த ஒரு ட்ரெண்டிங்குள்ள வர காரணம் என்னன்னா அந்த கவர் மேட்டர். கவர் மேட்டர்ன்றது தெரியாதவங்க தெரியாமையே இருந்து கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. தெரிஞ்சவங்க இனிமேல் அப்படியான அப்படியான நபர்களை அப்படியான விடயங்களை அந்த ஒரு ட்ரெண்டிங்களை கொண்டு வரதை விட்டுருங்க மக்களே, சரியா? அதாவது ஒரு தப்பான உதாரணம், சாப்பாடுன்றது சாமி மாதிரி, இத்தனை கோடி மக்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும். அதுல காமருடீனும் விஜய் பார்வதியும் அந்த கவரை போட்டு சாப்பிடுவேன், கவரை போட்டு சாப்பிட்டுட்டு அதை கிளீன் பண்ணுவேன், ஒரு நாளைக்கு நாலு வேளை காது கூசுது மக்களை நான் சொல்லைக்குள்ளேயே. ஆஹ் அதை கவரை கிளீன் பண்ணி போட்டு நாலு வேளை போட்டு சாப்பிடுவேன். ஒரு தமிழ் பொம்பளை ஒருத்தன் இப்படி சொல்லிக்குள்ள, ஏன் தமிழ் ப தமிழ் மனுஷன் யாருமே இப்படி பேசினது இல்லை. நான் இத்தனை வருஷம் பார்த்த ஷோல, தமிழ் ஷோல, அதுவும் நேஷனல் டிவில அப்படியே ஒரு வார்த்தைகளை பேசி ட்ரெண்டிங்குள்ள வந்த கேவலங்கள் தான் விஜய் பார்வதி, காமருடீன். இன்னொன்னு சாண்ட்ரா, பிரஜின், சொல்லவே வேணாம், சூனியக்காரன், சூனிய கிழவி அப்படின்னு ஒரு நெகட்டிவ் வேல, அது என்னடா இப்படி கேவலமா வில்லிகளை விட கொடூரமா பண்றாங்க அப்படின்னு அந்த கொடூரத்தனம் மூலம் தான் பேசும் பொருளா ஆனாங்க. மற்றும் வந்து சில பேர் வந்து இந்த நக்கல் விடயங்கள், அழுகை விடயங்கள், துரோகம் அப்படின்னு ஆன விடயங்கள். ஆனா இப்ப கடந்த ரெண்டு நாட்களா வந்து ஒரு நபர் வந்து ட்ரெண்டிங்ல இருக்காங்க. அவங்க அழுதாங்க அப்படின்னு இல்ல, அவங்க வந்து இப்படி முதுகுல குத்துனாங்கன்னு இல்ல, அவங்க வந்து இப்படி அசிங்கமா பேசுனாங்கன்னு இல்ல, அந்த பொண்ணு நல்ல விடயங்கள், முதுகுல குத்துனவங்களை பாராட்டுறாங்க, இவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் போடுறாங்க, என்ன கிரேஸா ஆடுறாங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க, எவ்வளவு பண்பா பேசுறாங்க அப்படின்னு அந்த தனித்துவம், அந்த யூனிக்னஸ், இதை தாண்டி வந்து எங்கடா நம்ம சிம்பதி கிரியேட் பண்ணலாம், ஒரு சின்னனா ஒரு வெட்டுப்பட்டாலே அதை வச்சு நம்ம டாஸ்க் பண்ணாம இருப்போம், கேமரால நடிப்போம் அப்படின்னு இருக்கக்குள்ள Divya அவர்களுக்கு நேற்று குக்கிங்ல ஒரு கட்டொன்று பட்டுச்சு. ஆனாலும் அதை படு பெரிதுபடுத்தாம அந்த குக்கிங்கை முடிச்சு மீதி கேர்ள்ஸுக்கு குக்கிங்கை சொல்லி கொடுத்து she's a big sister அப்படின்ற மாதிரி மீதி கேர்ள்ஸ் அரோராவா இருக்கட்டும், ஆதிரியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து அவ்வளவு தூரம் எதா இருந்தாலும் Divya Divya ன்னு போறதா இருக்கட்டும் அப்படின்னு இது வரைக்கும் இந்த Bigg Boss சீசன் நைன்ல நம்ம பார்க்காத ஒரு புது பரிமாணத்தை காமித்தவர் வந்து Divya Ganesh அவர்கள். இந்த ஒரு சிறப்பான விடயங்கள் மூலம் Divya ட்ரெண்டிங்குள்ள வந்திருக்காங்க, மக்கள் மனசுல இடம்பெற்றிருக்காங்க, மக்கள் கொண்டாடுறாங்க. இதுதான் ஆரி அவர்கள் கொண்டாடப்பட்டார். ஆஃப்டர் ஒரு ஃபார்ட்டி நைன்த் டே ஆரி அவர்களுடைய எழுச்சி எப்படி இருந்தது, Raju Jeyamohan after thirty ninth day ராஜுவோட எழுச்சி எப்படி இருந்தது. இங்க Divya Ganesh அவர்கள் எனக்கு தெரிஞ்சு போன வீக்ல இருந்து ஆஃப்டர் சிக்ஸ்டி தேர்ட் டேல இருந்து Divya வோட அந்த ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், அவங்களுடைய அந்த ஒரு எல்லாரையும் மதிக்கிற அந்த பண்பு வந்து எங்கேயோ கொண்டு போயிருக்கு. இதுதான் வின்னருக்கு இருக்கிற குவாலிட்டி. Divya Ganesh சிறப்பு, சரிங்களா? நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கம் Divya இப்படி இருந்தா Divya வை குறை சொன்னவர்கள், Divya வோட குறை சொன்னவர்களுடைய ஃபேன் ஃபேண்டம் பிஆர் கூட்டம் எல்லாமே வந்து அவங்க என்னென்ன பண்றாங்க, Divya க்கு எதிராக பண்றவங்க என்னென்ன பண்றாங்கன்னா அழுது சிம்பதி பண்றது, பிள்ளைய வச்சு சத்தியம் பண்றது, புருஷனை வச்சு ராம ஆடுறது, ஆஹ் அப்புறம் காதல் கீதல் என்ற மாதிரி பொய்யா நடிக்கிறது, முதுகுல குத்துறது, ஒருத்தங்களை குறை சொல்றது, இதன் மூலம் தான் அவங்க பேசும் பொருளா இருக்காங்க, அவங்கள பத்தி பேச முடியுது, எந்த நல்லதுமே இல்லை. இதுதான் Divya என்ற வைரத்துக்கும் மீதி பித்தளைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். விஜய் பார்வதியா இருக்கட்டும், காமருடினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், வேற யாரும் விட்டு வச்ச ஸோ இப்படியான நபர்கள் வந்து you can feel the different between the diamond and சாக்கடைகள், சரிங்களா மக்களே? இது வந்து கண்டிப்பா இந்த டைம்ல நான் வந்து என்னோட சேனல்ல பர்சனலா பேச ஆசைப்பட்டேன், சரிங்களா? Divya stealing the show, she is rocking the show. நான் வந்து லைவை என்ஜாய் பண்ண காரணம், ஒவ்வொரு சீசன்லையுமே ஒவ்வொரு நபர்கள் இருப்பாங்க. சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் விஜய் அர்ச்சனா அவர்கள், சீசன் எட்டு ஒன் அண்ட் ஒன்லி முத்துக்குமரன். இப்ப இந்த சீசன் நைன் நான் வந்து இது வரைக்கும் பார்க்காத லைவ் பார்க்க தோண காரணம், சில நல்ல விடயங்களை கற்றுக்கொள்ள காரணம் Divya Ganesh, சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. சரியான நபருக்கு குரல் கொடுப்பது எப்பயுமே எனக்கு பெருமை தான். ஒரு ரூபா உழைச்சாலும் அது நல்ல முறையில நல்லவர்களுக்காக என்னுடைய குரல் இருக்கும் என்றது நான் இந்த யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ளே நான் மைண்ட்ல ஏத்தினது. அஞ்சு வருஷமா அதை நான் சக்சஸ்ஃபுல்லா பண்றேன், இந்த சீசன் பண்ணி கொண்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள எனக்கு சந்தோஷம். நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.